வணக்கம் மக்களே, Paramu's Family சேனல்ல இருந்து பரமேஸ்வரி பேசுறேன். அம்மா இன்னைக்கு பௌர்ணமி பூஜை பண்றேம்மா. வாங்கம்மா, எல்லாரும் சாமி கும்பிடலாம். எல்லாரும் சாமி அலங்காரத்தை பாத்துக்குங்க. எடுமா அம்மா, சாமி அலங்காரம் பண்ணிருக்கேன். எல்லாருமே நல்லா எல்லாருக்கும் பூ போட்டு நல்லா அழகா இது பண்ணிருக்கேன். வெத்தலை வெத்த தீபம் கீபம் எல்லாமே ஏத்தியாச்சு. பிரசாதமா சக்கரை பொங்கல் வச்சிருக்கிறேன். பூஜை பண்ண போறேன். இன்னைக்கு காலையில அம்மா பால் குடம் எடுக்க போனேன். பால் குடத்தை எடுத்துட்டு வந்துட்டு இன்னைக்கு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பூஜை மேல எல்லாம் முடிச்சிட்டு அம்மா பௌர்ணமி பூஜை பண்றேன். எல்லாருமே சாமி கும்பிடலாம் வாங்கம்மா. எல்லாருமே பௌர்ணமி சாமி கும்பிடுங்கம்மா, நல்லதே நடக்கும், நல்லா இருக்கும். பையன் திருவண்ணாமலை போய் மலை சுத்திட்டு வந்தாரு. இப்ப நான் காலையில பால் குடம் எடுத்துட்டு வந்துட்டு இதோ இப்ப நான் பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன்டா. வாங்கடா எல்லாரும் சாமி கும்பிடலாம். அம்மா, நான் அம்மா சொன்ன மாதிரி ஒரு நோட்டு ஒரு பெண்ணு வச்சு நான் பூஜை பண்ணிருக்கேன்டா. இன்னைக்கு சித்திரகுப்தனுக்கு தான் உகந்த நாள். நம்ம அவரு நம்ம தலையெழுத்து அவரு எழுதுறாரு. நம்மளும் நம்ம வேலையை பார்க்கலாம், நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்றதுக்காக இதை நான் வந்து நான் நோட்டு வச்சு நான் சாமி கும்பிட்டு இருக்கேன்டா இன்னைக்கு. காட்டுமாத
ஓம் நம சிவாய.
முத்தாலம்மா தாயே, ஈஸ்வரி மகமாயி அம்மா,
ஓம் நம சிவாய.
சித்திரகுப்தா நல்ல மாதிரியா எங்களை நல்ல மாதிரியா வைடாப்பா. சித்ரா பௌர்ணமினா சித்திரகுப்தனுக்கு தான் உகந்த நாள்.
ஓம் நம சிவாய.
வாங்கம்மா எல்லாரும் கல்பரை தொட்டு கும்பிட்டுக்குங்க. என் பொண்ணுக்கு, என் பெரிய பேத்தி, என் சின்ன பேத்தி, அதோ அவங்க பொம்மைக்கு வைக்க சொல்றாங்கங்க.
சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அம்மா வீடியோல சொல்றது அத்தனையுமே வந்து என்னுடைய அனுபவத்தை தாம்மா நான் உங்ககிட்ட சொல்றேன். என்னுடைய அனுபவம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் நான் எடுத்து வச்சு சொல்றது கிடையாது. என்னுடைய அனுபவமா தான் சொல்றேன். நான் என்னுடைய அனுபவம் இல்லாத விஷயங்களை நான் வந்து எங்க குருஜி சொன்னாரு, இதை இப்படி செய்ய சொன்னாரு அப்படிங்கறத தான் நான் அம்மா உங்களுக்கு சொல்லுவோமா. நான் சொல்றதுல எல்லாமே உங்களுக்கு நல்லதான் இருக்கும். நீங்க எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். எல்லாரும் பௌர்ணமிக்கு படைச்சிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கம்மா.